வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே முப்பத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் வானிலை அமைப்பு மற்றும் தொடங்கி இருக்கக்கூடிய மழைப்பொழிவு. இன்றே தீவிரமாக தொடங்கியிருக்கிறது மழை, இடிமழை. ஆக வெயில் இன்னும் இரண்டு நாட்களுக்கு நீடித்தாலும் அந்த வெயிலை பொறுத்தவரை நேற்று இருந்த அளவை விட இன்றைக்கு ஒரு புள்ளி கூடுதல் இருந்தாலும் நாளைக்கு அதே அதே அளவு நீடித்தாலும் அந்த இரண்டே நாள் நீடிக்கப் போகிற இந்த வெப்ப அலை என்பதை பற்றி நாம் இப்பொழுதைக்கு பேச தேவையில்லை என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இரண்டு நாள் நீடிக்கக்கூடியது, இரண்டு நாள் நாம் பொறுத்திருந்தால் போதும், மழை வரப்போகிறது. ஆகவே வெயிலை கண்டு அஞ்சாமல் வரப்போகிற மழையை நம்பி அந்த வெயில் இரண்டு நாள் என்பதையும் நம்பிக்கையுடன் இருந்து அதை கழித்து விட்டால் நமக்கு குளிர்ந்துவிடும், நூறு டிகிரிக்கு கீழே சென்றுவிடும், தென்மேற்கு பருவக்காற்று வந்துவிடும், நல்ல மழை, மாலை இரவு வெப்பசலன இடிமழை கிடைக்கப் போகிறது என்ற நம்பிக்கையுடன் இந்த அறிக்கையை முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். இன்றைக்கு முப்பத்தி ஓராம் தேதி கர்நாடக எல்லையோரம் மழை தொடங்கும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில், உள்ளே ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் நல்ல ஒரு இடி மின்னலுடன் கனமழை பொழிவை கொடுக்க தொடங்கியது. பிறகு நாமக்கல் மாவட்டத்திலையும் திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதியிலையும் தொடங்கிய மழை பிறகு திருச்சி மாநகரத்திற்கு வடக்கே திருச்சி மாநகரத்தை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் கரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. பிறகு அந்த மழைப்பொழிவானது படிப்படியாக தீவிரமடைந்து தற்பொழுது திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், கரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தின் பகுதிகள் என்று மழைப்பொழிவு தருமபுரி கிருஷ்ணகிரி தொடங்கி இடையில சேலத்தில் கொஞ்சம் தீ இல்லாமல் இருந்தாலும் நாமக்கல் ஆங்காங்கே கொடுத்திருந்தாலும் திருச்சி மாவட்டத்தின் மேற்கு பகுதி, நாமக்கல் மாவட்ட பகுதிகள் ஒரு சில இடங்கள், குறிப்பாக திருச்சி கரூர் சாலை பெரும்பாலான இடங்களில் காவிரி கரையோரெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது. திருச்சி தெற்கு, திண்டுக்கல் மாவட்டம் வடக்கு பகுதி, பழவிடுதி பகுதி, அரவக்குறிச்சி பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு இரவு கிடைக்கப் போகிறது. இந்த மழைப்பொழிவு அப்படியே பாலக்காட்டு கணவாய் பகுதிகளை நோக்கித்தான் நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு காற்றோட வேகம் சற்று குறைவாக இருக்கும், புழுக்கம் நிலவும். கிழக்கு காற்றோட வேகம் சற்று கூடும். நள்ளிரவுக்கு பின் நாளை அதிகாலையில், நள்ளிரவோ அல்லது நாளை அதிகாலையோ இந்த மழைப்பொழிவு, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் வடக்கு பகுதியில், திருச்சி மாவட்டம் தெற்கு பகுதியில், மணப்பாறை, கடவூர் மற்றும் முசிறி இந்த பகுதிகளில், துறையூர் மற்றும் முசிறி மணப்பாறை பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை கடவூர் மற்றும் கரூர் மாவட்ட பகுதிகளுக்கு முன்னேறி பிறகு பள்ளப்பட்டி, அரவக்குறிச்சி போன்ற பகுதிகளுக்கும் திண்டுக்கலுக்கும், ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல், பழனி, தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்று இரவே மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. அதேபோல் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதியிலேயே இன்றைக்கு மாலை மழை தொடங்கியிருக்கும். மேலும் ஈரோடு மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு ஈரோடு மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக கரூர் மாவட்டம் கடவூர் மற்றும் முசிறி, மணப்பாறை பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை கண்டிப்பாக பாலக்காட்டு கணவாயை தாண்டி பாலக்காட்டு பகுதி வரைக்கும், கேரளா பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று தெரிகிறது. அதாவது திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, கோயமுத்தூர், திருப்பூர் இந்த இந்த மாவட்டங்களுக்கு இன்று நள்ளிரவுக்கு பின் மழை இருக்குது. அதே போல் தேனி மாவட்டத்தில், மதுரை மாவட்டத்திலிருந்து தேனி மாவட்டத்திற்கும் கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கும் மழை இருக்குது. ஏற்கனவே மாலையில் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு தெற்கே மறையூருக்கும் பரம்பிக்குளத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல ஒரு இடிமின்னல், தீப்பிழம்பு போன்ற ஒரு இடிமின்னலை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது ஒரு பெரிய அளவிலே ஒரு ஸ்பார்க், அதாவது ஒரு கடுமையான வெப்பத்தின் காரணமாக, கார்பன் குவிப்பின் காரணமாக ஒரு கடுமையான இடி மின்னலை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது எல்லாமே கேரள பகுதிகள் நடந்து கொண்டிருக்கிறது. கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருந்தாலும் வெப்பசலன மழை போலை போல் தான் கேரளாவிலேயே மழைப்பொழிவு இன்றைக்கு நாளைக்கு கொடுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில். இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவுக்கு பின் நாளை அதிகாலை வரைக்கும் தூ மன்னிக்கவும் கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி, திருப்பூர் மாவட்டங்களின் பல்வேறு பகுதிகள் குறிப்பாக வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கே நிசப்தமாகி கொண்டிருக்கிற காரணத்தினால நள்ளிரவு அதிகாலையில் பாலக்காட்டு கணவாய் பகுதி, அதாவது பெதப்பம்பட்டி, பெரியப்பட்டி, குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, கோயம்புத்தூர் மாவட்டத்தோட கா திருப்பூர் மாவட்ட எல்லைப்பிரக்கூடிய காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரிமலை, தாசநாயக்கம்பாளையம், காட்டம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அப்படியே ஒத்தக்கால் மண்டபம் மற்றும் கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளுக்கும், உடுமலைப்பேட்டை மற்றும் திருப்பூர் இடைப்பட்ட பகுதிகளுக்கும், கோயம்புத்தூர் பொள்ளாச்சி இடைப்பட்ட பகுதிகளுக்கு இன்றைக்கு இரவே மழை தெரிகிறது. கோயம்புத்தூர் மாநகர கூட மழை வாய்ப்பு தெரிகிறது. நாளையை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு இன்றைக்கே தொடங்கியிருக்கிற காரணத்தினால நாளை கடலோரமும் மழை எட்ட வாய்ப்பு இருக்கிறது. சென்னைக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. நாளைக்கு நாளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உட்பட மழைப்பொழிவு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மேற்கு காற்றோட வேகம் சற்று கூடி கிழக்கு கடலோரம் வரும். பிறகு மேற்கு கிழக்கு காற்றோட வேகம் கூடி மேற்கு கடலோரம் போகும். ஆக மழைப்பொழிவு இருவேறு காற்றின் காரணமாக வெவ்வேறு இடங்களில் குவித்து கொண்டிருக்கும். நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் மேற்கு மாவட்டங்கள்லையும், மாலை இரவிலே உள் மாவட்டங்கள்லையும், அதிகாலையில் கடலோரம் கூட நல்ல மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே மாறி மாறி காற்றோட திசை மாறுதல், தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாட்டிலும் தொடங்கக்கூடிய கேரளாவிலும் முழு கேரளாவின் தொடங்கியிருக்கிற தமிழ்நாட்டிலும் ஆந்திர பிரதேசம் தொடங்க இருக்கிற நிலையில் இந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக இடி மின்னலுடன், அதாவது கொம்பு சுற்றி அடிக்கும் காற்றுன்னு சொல்கிற மாதிரி மாறி மாறி கிழக்கிருந்து காற்று வரும், கொஞ்ச நேரம் மேற்கிருந்து காற்று வரும். கடுமையான புழுக்கம், கடுமையான வியர்வை, இரவாகியும் கூட இந்த வியர்வை கடந்த அனல் காற்றில் கூட இந்த வியர்வை இருந்திருக்காது. அனல் காற்று வேறு, இந்த வியர்வை என்பது வேறு. வியர்வை என்பது குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கிறதுனால வியர்வை. அனல் காற்று என்பது வெப்ப வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து பிறகு வறண்ட காற்றாக தரைக்காற்று வருகிறது அனல் காற்று. ஆனால் இப்பொழுது குறைந்த அழுத்த பகுதி, இதன் காரணமாகத்தான் மழை வருகிறது. குறைந்த அழுத்த பகுதியை நிரப்புவதற்காக கடற்காற்று வருகிறது. ஆகவே மேலெழுந்த காற்றும் வருகிறது. இரு காற்று இணைவு என்பது உள் மாவட்டங்களில் ஏற்படுத்தி நல்ல மழைப்பொழிவை நாளை நாளை மறுநாள்லாம் கொடுக்க இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், சென்னை உட்பட நான் எந்த மாவட்டத்தையும் நான் ஒதுக்கவில்லை. திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா கடலோர மாவட்டங்களும், குறிப்பாக கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோரங்களுக்கு நல்ல மழைப்பொழிவையும் பாலக்காட்டு கணவாய்க்கு இன்றே கொடுக்க போகிறது என்றால் நாளை நாளை மறுநாள் வாய்ப்பு கூடுதலாகவே தெரிகிறது பாலக்காட்டு கணவாய்க்கு. ஆகவே மூன்றாம் தேதி நான்காம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு அனைத்து பகுதிகளுக்குமே தெரிகிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும், குறைவாக பெய்தாலும், கூடுதலாக பெய்தாலும், குறைவாக பெய்த இடத்துல அடுத்தடுத்த நாட்களில் கொடுக்கும், ஒதுக்கிய இடத்திலும் அடுத்தடுத்த நாட்களில் கொடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நாளை காலை ஒரு விரிவான அறிக்கையுடன் உங்களுக்கு மே மேலும் தெளிவுடன் ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். அதுவரை இணைந்திருந்து, அறிந்திருந்து, புரிந்து, விலகி திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.